அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 185வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 185வது நாளில் காசா பகுதியிலிருந்து ஏன் இஸ்ரேல் இவ்வளவு வேகமாக பின்னங்கால் பெடரியில் பட ஓடியது என்பது பற்றின விவாதங்கள் நிறைய வந்து கொண்டிருக்கின்றன. சுற்றி வளைச்சி நம்ம சொன்ன அந்த முடிவுக்குத்தான் வந்து கொண்டு இருக்கிறார்கள். சிலர் இன்னும் 2 நாள் எடுப்பார்கள் போல் தெரிகிறது. அதனால் அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். அடுத்து திரும்ப வரும்போது கூட அவர்களை சும்மா விடவில்லை ஹமாஸ் என்ற செய்தி இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. ஒரு 8 டேங்க் எப்படியாவது காப்பாற்றி கொண்டு வந்துடலாம் என்று முயற்சி செய்த இஸ்ரேல் தோற்று போனது. 8ஐயும் கொளுத்தி இருக்கிறார்கள். வரிசையாக நின்று எரிகிறதை வீடியோவில் படம் போட்டு காட்டுகிறார்கள். இதை இஸ்ரேலிய மீடியாக்கள் ஒத்துக்கொள்கிறது. இஸ்ரேலிய மீடியாவில் ஒரே ஒப்பாரி பயங்கரமான அழுத்தங்களை நெதன்யாகுவுக்கு கொடுத்து நீ வெளியே போ என்று சொல்லியிருக்கிறார்கள். வெறுப்பு நெதன்யாகு மீது அதிகமாக அதிகரித்து வருகிறது. நேற்று ஒரு இளைஞன் நெதன்யாகுவை கொலை செய்ய முயற்சி செய்திருக்கிறான். சின்பெத் அவனை பிடித்து விட்டது என்று தஸ்னிம் நியூஸ் ஏஜென்சியும் மற்ற ஹரஸ் போன்ற நியூஸ் ஏஜென்சிகளும் சொல்லுகிறது. ஆனால் அந்த பையனுடைய பெயரை சொல்லவில்லை. 1995இல் யாசிர் அராஃபத்தோடு சமாதான ஒப்பந்தம் போட்டதற்காக யெஸ்தக் ரோபின் என்ப இஸ்ரேலிய பிரைம் மினிஸ்டர் கொலை செய்யப்பட்டார். அதே போல ஒரு முயற்சி இங்கே நடக்கிறது. இது ஒருவேளை சின்பத்து இஸ்ரேலுடைய மொசாது இவற்றின் வேலையாக இருந்தால் அவர்கள் எவனா ஒருத்தனை பிடிச்சி வச்சுக்கிட்டு இந்த இளைஞன் முயற்சி பண்ணான், இன்னொரு இளைஞன் போட்டு விட்டான் என்று கூட சொல்லலாம். ஏன்னா பெரிய ஹெட்டேக் ஆகிட்டான். 1,00,000 பேர் இன்னும் வீட்டுக்கு போகாமல் ரோட்டில் நிற்கிறான். உலகத்தில் ஹமாஸை ஐசோலேட் பண்ணணும், தனிமைப்படுத்தணும்னு போனவன் இன்னைக்கு தனிமைப்பட்டு நிற்கான். குறிப்பாக அமெரிக்காவோட கச்சட முச்சடான்னு உறவை வைத்து கொண்டது இப்பொழுது எல்லா இஸ்ரேலியவர்களையும் கோபப்படுத்தி இருக்கிறது. அடுத்து தூங்க முடியாமல் பதுங்கு குழிகளுக்கு தயாராக வேண்டி இருக்கிறது. இவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ டமாஸ்கஸை அடித்தது. டமாஸ்கஸில் உள்ள ஈரானுடைய கன்சுலேட்டை அடித்தது. அவன் மிரட்டிக்கிட்டே இருக்கான், இவன் தூக்கம் இல்லாமல் இருக்கான், பதுங்கு குழியெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கான். எப்படி இருக்கான் அந்த மக்களுடைய மனநிலை? இவன் ஒரு ஆள் தன் பதவிக்காக தானே இதை செய்கிறான், இவன் அகற்றி விடலாம் என்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள் என்பதுதான் சின்பத்தும் மொசாதும் நேற்று கொடுத்த தகவலின் சுருக்கம். இன்னொரு பெரிய தகவல் என்னவென்று சொன்னால், இந்த காசா என்கிளேவ்னு சொல்லக்கூடிய காசா பகுதிக்கு வெளியே சென்று 20 கிலோமீட்டர் வெளியே சென்று ஹமாஸ் சகோதரர்கள் அக்டோபர் 7 தாக்குதல் நடத்தினார்கள் என்பதை நாம் அறிவோம். இந்த தாக்குதல் ஹிப்புஸ் ஓஸ் என்ற ஒரு இடத்தில், அதை நவோஸ்ன்னு சொல்லுவாங்க, என்ற இடத்தில் நடந்திருக்கிறது. அந்த இடத்திலிருந்து தான் ஹாஸ்டேஜஸை அழைத்து வந்தார்கள். அதை அந்த இடத்துல என்ன நடந்ததுங்கிறத சேனல் 12 இஸ்ரேலி மீடியா ஆய்வு பண்ணி ஹீப்ருவில் கட்டுரை போட்டிருக்கி. அதை தஸ்னிம் என்ற செய்தி நிறுவனம் எடுத்து சொல்லுகிறது. அதாவது அந்த ஏரியாவில் இருந்து ஹிப்புஸ் நிர்ஓஸ்ங்கிற இடத்தில் இருந்து ஒரு பெரிய டனல் சுரங்கப்பாதை இஸ்ரேலுக்கு உள்ளாலே வருகிறது. அது வழியாக நிறைய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இப்பொழுதும் தாக்குதலை நடத்துகிறார்கள். முதல் முதலில் அக்டோபர் 27 இஸ்ரேலிய படைகள் வரும்போது எடுத்தவுடன் நாம் நிறைய இந்த மெர்வாக் டேங்குகளையும் நிர்மான் டேங்குகளையும் நாம் இழந்தோம். அதற்கு இந்த டனல்ஸ் தான் காரணம் என்று அது கண்டுபிடித்திருக்கிறது. அதோடு நெதன்யாகு ஒரு பெரிய பொய்யை சொல்லி கொண்டிருந்தார். அந்த பொய் என்னவென்று சொன்னால், 2019 இருந்து இந்த ஹிர்புஸ் நிர்ஓஸ் என்ற இடத்துக்கு கீழே இருந்து இஸ்ரேல் வரக்கூடிய, இஸ்ரேலில் எந்த பகுதிங்கிறதை யாரும் சுட்டி காட்டவில்லை. எந்த பகுதி வரைக்கும் வருகிறது என்பதை யாரும் கண்டுகொள்ளவில்லை. நெதன்யாகு நான் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கேன்னா அது ஒரு மிகப்பெரிய பொய், நம்மளை ஏமாற்றி இருக்கிறான். அது எந்த கணக்கில் வருதுன்னா, நம்ம பிக் பை லைஃப் ஆஃப் நெதன்யாகு. இப்போ பாருங்க, நெதன்யாகு என்னென்ன பொய் சொன்னான், அவன் எப்படி ஏமாத்தினான், எப்படி இஸ்ரேலை வந்து நட்டாத்துல விட்டான், எப்படி உலக யூதர்களெல்லாம் வெளியிலே தங்களுடைய அடையாளங்களை காட்ட முடியாத அளவுக்கு ஆக்கினான், அதன் பிறகு எப்படி முழுக்க முழுக்க ஹமாஸோடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு சுரங்கப்பாதையை, டனலை தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்குன்னு சொன்னாங்கிற இந்த ஒப்பீனியன்லாம் மேலே வரனால்தான் நெதன்யாகுடைய கடைசி நாட்கள் எழுதப்படுகிறது என்று கருதுகிறோம். அடுத்து அப் டு இந்த டனல்கள் ஒரே ஒரு ஆய்வில் ஒரு குறிப்பு சேனல் 12ல இந்த டனல்கள் அல் அயான் திருநாளா செட்டில்மெண்ட் திருஹாரா என்ற செட்டில்மெண்ட் குடியிருப்புகள் வரைக்கும், வந்தேரிகளின் குடியிருப்புகள் வரைக்கும் வருகிறது. இங்கே அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். இனி யுத்தம் இஸ்ரேலுக்கு வெளியில் நடக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொன்னோம். அதாவது ஒசாமா ஹம்தான் சொன்னார், நாங்கள் காசாவின் வரைபடத்தை விரிவாக்கி இருக்கிறோம் என்று. அதற்கு பைடன் பதில் சொன்னார், காசாவினுடைய வரைபடத்தை விரிவாக்கி இருக்கிறது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று. இப்போ அஸ்தோதுங்கிற இடத்தை அங்கிருந்து உணவுப் பொருள் போர்ட் வழியாக அனுப்பிவிடுவோம் என்று சொல்லி கொண்டு இருக்கும் போதே அந்த இடத்தை ஹமாஸும் ராக்கெட் வச்சு தாக்கியிருக்கு. இதில் என்ன பெரிய மாற்றம் தெரியுமா? கான் யூனிஸ் பகுதியிலிருந்து ராக்கெட் தாக்கி இருக்கிறார்கள். இதை ஹரஸ் பத்திரிகையும் இஸ்ரேலுடைய ஊடகங்களும் சொல்லுது. என்னடா இப்படியா தோத்து வருவ, எவ்வளவு ஃப்ரீயா விட்டுருக்கான்னா அங்கே இருந்து காசா என்கிளேவுக்கு அஸ்தோத் ஏரியாக்கெல்லாம் ராக்கெட் அடிக்கிறான் அப்படி.
இப்போ நீங்கள் மெயின் லைன் மீடியாவெல்லாம் கூப்பிட்டு இஸ்ரேல் ஒரு இது பண்ணி நாங்கள் ஒன்றும் பெருசாக தோத்துறல, நாங்கள் பல்லு தேய்க்க தான் வந்தோம். அல்லது நேற்று டக்கான் கிரானிக்கில் படிக்க அமெரிக்கா என்ன சொல்லியிருக்குன்னா டு ரெஸ்ட் அண்ட் ரீகூப், அதாவது ஓய்வு எடுத்துக்கிட்டு தங்களை எல்லாம் திரும்ப பலப்படுத்திக்கிட்டே வந்தாங்களாம். எங்கே போக போகிறாங்கன்னு தெரியல. ஹிஸ்புல்லா சைடு போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அங்கே ஹிஸ்புல்லா சைடு தான் கேலண்ட் சொன்னார், பென்னி கேலண்ட். ஹிஸ்புல்லா சைடை நாங்கள் எங்கே சீஸ் பேர் வந்தாலும் அங்கே அடிப்போம்னா அதையும் காணோம். அப்போ என்ன ஆயிருக்குன்னா அந்த வரைபடம் பெரிதாகி இருக்கிறது. அவர்கள் அஸ்தோது வரைக்கும் கான்யூனிஸ்ல இருந்து போடுறாங்க. இன்னும் நம்ம பத்திரிகைகள் நம்மளை ஏமாத்துதுங்க. ஒரே agency press, Associated Press, Reuters இந்த செய்தியை மட்டுமே போடுறாங்க. என்னோட ரிப்போர்ட்டரே கிடையாதா? இன்னைக்கு ஹிந்து பத்திரிகை அவங்க நம்ம போட்டு கிரிட்டிசைஸ் பண்ணனாலேயோ என்னவோ அதை விட்டுக்கிட்டு ஆண்டனி ஜோன்சன் என்பவரை இஸ்ரேலுக்கு போனவர்கிட்ட இருந்து ஒரு கட்டுரை வாங்கியிருக்கு. அவர் நம்ம மெயின் லைன் மீடியாவில் என்ன வருதோ அதை தான் சொல்லியிருக்காரு. அவர் நல்ல எழுத்தாளராக இருந்தார், சென்னைக்கு கூட வந்திருந்தார். அவர் இப்போ என்னவா அவரோட எழுத்துக்கள் செத்து போய் கொண்டிருக்கிறது, உண்மைக்கு புறம்பாக இருக்கிறது. அப்போ இது ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட். நெத்தன்யாகுவை தான் கையில் இருக்குன்னு சொன்னதை ஹமாஸ் பயன்படுத்திருக்காங்களே, நம்மளை தாக்கி இருக்காங்க. அதுக்குள்ளால அவங்க இன்னும் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க இஸ்ரேலுக்குள்ளால பெருக்கிட்டோம். இதை அப்படியே பாருங்க. அடுத்த இடத்துக்கு வாங்க. இப்போ இஸ்ரேல் அங்கே போன உடனே நார்த்துக்கும் சவுத்துக்கும், அதாவது காசாவினுடைய நார்த்தையும் சவுத்தையும் டிவைடு பண்ற மாதிரி நான் ஒரு இதை போட்டேன், நான் ஒரு ரோடை போட்டுட்டேன்னு சொன்னான். அதுக்கு பேர் தான் நெட்சாரிம் ஆக்சிஸ் பேர், நெட்சாரிம் ஆக்சிஸ். அந்த ஆக்சிஸைக்கு வந்துட்டாங்க. யாரு? ஹமாஸ் போராளிகள். நார்தன் இஸ்ரேலை கம்ப்ளீட்டாக, நார்தன் இஸ்ரேலுங்க, நார்தன் காசாவை கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிட்டு வந்து இந்த நெட்சாரிம் ஆக்சிஸுக்கு வந்துட்டாங்க. இவன் போட்ட ரோடை அவங்க பிடிக்க போகிறாங்க. இவங்க இப்போ கொஞ்சம் இறங்கி வந்தாங்கன்னா பேச்சுவார்த்தையில் முதல்ல நெட்சாரிமுக்கு அந்த பக்கம் வரைக்கும் பேர், நார்த்தை விட்டுரு. ஏன்னா நார்தன் காசால தான் எங்கள் மக்களை நாங்கள் கொண்டு குடியமர்த்தணும்னு. ஆனால் இவன் அதை கேட்கல. இப்போ தோத்து ஓடிட்டான். அவன் இந்த இவன் போட்ட நெட்சாரிம் லைனுக்கு வந்துட்டான். அவனுக்கு இப்போ வசதியாக போச்சு. இவன் எதை வச்சுட்டு நார்த்தையும் சவுத்தையும் டிவைட் பண்ணலாம்னு நினைச்சானோ அதை அவன் கையகப்படுத்திட்டான். இப்போ அங்கே யுத்தம் நடக்கு, பயங்கரமான யுத்தம் நடக்கு. அந்த யுத்தத்தில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட் என்ன தெரியுமா? நம்ம ஆட்கள்லாம் காசால இருந்து ஏன் வந்தான், குளிக்க வந்தானா அல்லது பல்லு தேய்க்க வந்தானான்னு பேசிகிட்டு இருக்கும்போது காசால கான் யூனிஸ்ல நேற்று என்ன நடக்குன்னா, அங்கிருந்து டிஸ்பிளேஸ் ஆகி போன மக்களெல்லாம் அங்கே திரும்ப வராங்க. ரொம்ப புத்திசாலித்தனமாக ஹமாஸ் ஒரு வேலையை செய்துட்டு இருக்கு. ரஃபால குவிந்திருக்கக்கூடிய மக்களை அங்கங்க டக்கு டக்கு டக்குன்னு கொண்டு வருது. இந்த கான் யூனிஸ்ல உள்ள மக்கள் தான் ரஃபாக்கு ஓடினார்கள். ஏன்னா 183 நாட்களாக கான் யூனிஸ்ல சண்டை நடந்தது. அந்த மக்களை அவர்கள் ரஃபாக்கு மாத்தினாங்க. இப்போ வேக வேகமாக நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், வேக வேகமாக பாலஸ்தீனியன் கிரானிக்கிலும் வீடியோ போட்டிருக்கு, மற்ற ஊடகங்களும் போட்டிருக்கிறது, நடுநிலையான ஊடகங்களும் போட்டிருக்கிறது. காரில் வண்டியில் எல்லாம் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்புறம் அப்போ கான் யூனுஸ் வந்து இவங்களுக்கு கம்ப்ளீட்டாக கட்டுப்பாட்டில் வந்துட்டு அதை தாண்டி வந்து இவனுடைய நெட்சாரியுமே பிடிச்சிட்டாங்க. அப்போ யுத்தத்தில் அவங்க எப்படி முன்னேறி வராங்கன்னு பாருங்க. முன்னேறி வர்றது மட்டுமில்லை, என் சதர்ன் காசால இருந்து வந்துட்டேங்கிறான், நான் தெற்கு காசால இருந்து ஓடி வந்துட்டேங்கிறான். அவன் எங்கே சொன்னான், நான் அஸ்தோது வரைக்கும் இருக்கிறேங்கிறான். அண்டர் கிரவுண்ட் இருக்குன்னு சேனல் 12 சொல்லுது, ஹமாஸ் சொல்லலை, பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் சொல்லலை, இது சேனல் 12 சியோனிஸ்ட் மீடியா சொல்லுது. அதை தஸ்னீம் இங்கிலீஷில் நமக்கு போட்டு காட்டுது. அடுத்தால இப்போ என்ன தெரியுமா நடக்குது, அமெரிக்காவில் உள்ள பத்திரிகைலாம் நேற்று வரைக்கும் கான் யூனிஸில் இருந்து வந்தது சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்லிட்டு இருந்தேன். என்ன தெரியுமா சொல்லுவான், இப்போ டைம்ஸ் பத்திரிகையில் பிரிட்டிஷ் நியூஸ் பேப்பரில் ஒரு கட்டுரை, இவர்கள் பாக்ஸர் கேசியஸ் கிளே என்ற முகமது அலி அவர்கள் உலகமகா யுத்த வீரன் கடைபிடித்த, அதாவது ஃபோர்மனுங்கிற எதிரியை, அதாவது பாக்ஸிங்கில் எதிரியாக இருந்தார், பாக்ஸிங்கில் குத்துச்சண்டை வீரன் ஃபோர்மனை எதிர்கொண்ட விதத்தை கையாண்டிருக்கிறார்கள் கமாஸ். எப்படின்னா ரோப் டி ரோப்புன்னு அதுக்கு பேர் சொல்கிறாங்க. அந்த ரோப் டு ரோப்பு என்னன்னா, எதிரியை முதல்ல ரொம்ப ஃபுல் ஸ்விங்கில் வர விடுது, அவன் எக்ஸாஸ்ட் ஆகும்போது ஒரே அடி அடித்து தள்ளுகிறது. அது அந்த யுத்தத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, 7 ரவுண்டு 10 ரவுண்டில் 7 2 7 ரவுண்டு முகமது அலி அடி வாங்கினாரு. 8வது ரவுண்டில் ஒரே குத்து ஃபோர்மன் அதுக்கு பிறகு குத்து சண்டைக்கே வரல. அதே மாதிரி தான் இப்பொழுது அடித்திருக்கிறார்கள் என்று டைம் ஏடு பிரிட்டிஷ் நியூஸ் பேப்பர் கட்டுரை எழுது. ஒரே புகழ் தான் ஹமாஸுக்கு, நம்ம புகழன்னா அல்ஹம்துலில்லாஹ். அந்த பத்திரிகைகளை புகழும் புகழ்ச்சியும் அவருக்கு கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அடுத்து சந்தோஷமான டெவலப்மெண்ட் என்னன்னா, நேற்று 419 அல்லாஹ்வுடைய பெரிய உதவியை பாருங்க. ரமலான் இறுதி நெருங்கும் போது 419 உணவு ட்ரக்ஸ் லோட் ஆஃப் எய்ட்ஸ், அதாவது உணவுப் பொருட்கள் உள்ளே போயிருக்கிறது. 300 ட்ரக்லோட எகிப்து ரஃபா பார்டர் வழியாக அனுப்பியிருக்கிறது. 100 ட்ரக்லோட ஜோர்டான் வந்து அந்த கிங் ஹுசைன் பிரிட்ஜுன்னு சொல்லக்கூடிய, அது ஆலன்பி பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்க. ஆலன்பியை பற்றி உங்களுக்கு தனியாக சொல்லணும், அது அப்புறம் சொல்கிறேன். அது வழியாக 100 அனுப்பியிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். ஹமாஸு போர் நிறுத்தத்தில் கேட்டதே 400ல இருந்து 500 வரைக்கும் ஒரு உணவுப் பொருள் உள்ள வரணும், ட்ரக்லோடு உணவுப் பொருள் உள்ள வரணும்னு 400ல இருந்து 500 லாரி உணவுப் பொருட்கள் வரணும்னு. இப்போ 700 800 ட்ரக்லோடு வந்து விட்டது. ஜோர்டானு, எகிப்து இவ அனுப்புனது. இப்போ அஸ்தோதுங்கிறத இவன் எதுக்கு அந்த போர்ட் வழியாக அனுப்புவோம்னு சொன்னான்னா, அப்போ அடிக்க மாட்டான்னு நினைச்சிட்டு சொல்லியிருக்கான். இங்கே வந்து குவியுது. அல்லாஹ் அந்த மக்களுக்கு நோம்பாக்கி கொடுத்தான். இரவும் பகலும் நோன்பு. அவங்க கிடைக்கல. சஹரில் வெறும் தண்ணி அது இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன், பல இஃப்தார் பார்ட்டிகளை காசா பகுதியில் இத்தனை நடக்கக்கூடிய இடத்துல கூட பார்த்தா ரொம்ப சங்கியாக நடந்து. நம்ம எப்படி இஃப்தாரில் கொஞ்சம் தண்ணி எண்ணெயெல்லாம் கொஞ்சம் தாராளமாக வச்சு ஒரு மிடில் இன்கம் குரூப்பு எப்படி நோன்பு திறக்குமோ, சவுதிகளை மேலே அவனோட ஹைட்டாக பழத்தை குவிச்சு போட்டுட்டு ஒரு இத்தம்பளத்தை திக்கக்கூடியது இல்லை. இங்கே நார்மலாக அந்த இது நடந்தது, இஃப்தார் நடந்தது, நான் பார்த்தேன். அப்போ நான் பார்த்தேன், அதை படித்தேன். ஆனால் நான் அதை வந்து பெருசாக சொல்லலை. இதை நம்ம 1க்கு 2 தடவை இது பண்ணணும். எங்கேயாவது நடக்கக்கூடிய இஃப்தார் பார்ட்டிகளை கொண்டு வந்து இங்கே சேர்த்து காசால நல்லா இருக்காங்கன்னு சொல்ல முயற்சி பண்ணுறானோன்னு அதில் சில அதில் எனக்கு ஒரு ஐயம் உண்டு, அதை விட்டுரு. ஆனால் இப்போ அல்லாவுடைய காவலில் அவங்களுக்கு தாராளமாக உணவுப் பொருட்கள் போய் சேருகிறது. அடுத்தது இன்ன நேற்று ஹமாஸோட மிகப்பெரிய வெற்றி நாகல் பிரிகேட்ஸுங்கிறத தான் இந்த நார்த்து சவுத்து டிவைடுக்கு நெத்தசாரி ஆக்சிஸில் கொண்டு வச்சான். அதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் அடிச்சிருக்காங்க. கடைசியில் சிஃபா ஹாஸ்பிட்டலில் தோக்கும்போது அதே மாதிரி கான் யூனிவர்சிட்டியில் தோக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இஸ்ரேலிய இராணுவத்தை தாக்கிட்டு இருந்தவங்க கமாண்ட் சென்டர் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அதில் தான் தோற்று ஓடணும். அதே மாதிரி இப்போ நெட்சாரிம் ஆக்சிஸில் கமாண்ட் சென்டர் அடிச்சிருக்கான். இப்போ பேச்சுவார்த்தையில் விட்டு கொடுக்குறோம்னு சொன்ன ஹமாஸ் என்ன சொல்லுச்சுன்னா, நார்த்தை விட்டுருப்பா, நாங்கள் அந்த மக்களை கொண்டு வந்து குடியமர்த்துறோம், சவுத்தில் பின்னாடி போயிங்கன்னு. நான் நேற்றுன்னு சொன்னேன், சவுத்தில் பின்னாடி போனது மட்டும் இல்லை, அவன் நார்த்தையும் சவுத்தையும் பிரிக்கப்பட்ட அந்த எல்லைக்கோடையும் அவர்கள் பிடித்திருக்கிறார்கள் என்ற செய்தி நமக்கு பெரிய ஒரு வெற்றியை இறைவன் ஹமாஸுக்கு கொடுத்து விட்டான் என்று தெரிகிறது. இப்போ இஸ்ரேல் என்ன எழுதாங்கன்னா, இஸ்ரேலும் போச்சு, இஸ்ரேலுக்கு உலகம் முழுவதும் இருந்த அனுதாபமும் போச்சு, உதவியும் போச்சு, அமெரிக்காவில் உள்ள பைடனும் சேர்ந்து அழிஞ்சு போனானடா உன்னால என்ன வந்து ஒப்பாரி வைக்கக்கூடிய ஒன்றை பார்க்குறோம். இனிமே ஹிஸ்புல்லா அவங்க என்ன செய்திருக்காங்கன்னு தெரியுமா? இப்போ நம்ம அல்குஸ் டேல சொன்னாங்க, எங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் நாங்கள் இன்னும் முழுமையாக வெளிக்கொணரவில்லை. யாரே? ஹிஸ்புல்லா சொன்னாங்க, ஹூதிஸ் சொன்னாங்க, அன்சாருல்லா சொன்னாங்க, ஈரான் ஈராக்கில் உள்ள சிரியாவில் உள்ள ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் சொன்னாங்க. இப்போ ஹிஸ்புல்லா ஸ்வீப்பிங் மார்ச் இன்னும் தமிழ் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய ஒரு புது மிசைலை கொண்டு வந்திருக்கிறது, நியூ வெப்பன் என்று சொல்லுகிறார்கள். அதோட Israel also admitted several raids. அதாவது இஸ்ரேல் வந்து அந்த வகை இராணுவ இதை பயன்படுத்தி பல தாக்குதல்களை நடத்தி விட்டார்கள் ஹிஸ்புல்லா. இப்போ ஹமாஸு இந்த காசா பகுதியிலிருந்து வெளியில் வந்தாங்கல்ல, வெளியில் வந்து இவங்க குளிச்சு நினச்சி மெருகூட்டி பவுடர் போட்டு கையை கட்டி கோட்டை கட்டிக்கிட்டு ஹிஸ்புல்லா கூட சண்டை போகிறோம்ல சொன்னாங்க. இப்போ நாங்கள் திரும்பியும் வேணும்னா கான் யூனிஸ் வருவோம், திரும்பியும் நாங்கள் இஷ்டப்பட்டா சாவோம் சொல்லிட்டு இப்போ ரஃபாக்கு போகிற டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாம். போங்கடா, அங்கே கான்யூனிஸ்ல என்ன நடந்தோ, அல் சுஜால என்ன நடந்தோ, அல் சிஃபால என்ன நடந்ததோ, பெய்த் ஹானூன்ல என்ன நடந்ததோ, பெய்த் நூன்ல என்ன நடந்ததோ, அதுதான் உங்களுக்கு ரஃபாலையும் கிடைக்கும். ரொம்ப புத்திசாலித்தனமா 2 லட்சம் மக்களை 1 லட்சம் மக்களாக குறைச்சிக்கிட்டு இருக்கான். இன்னும் கொஞ்சம் டைம் கிடைச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் மீதியும் குறைத்து விடுவான். ஏன்னா இப்போ உணவுப் பொருளும் தண்ணியும் கிடைச்சிட்டு அதை கை வச்சேன்னா ஒரு மூர்க்கத்தனமான தாக்கு ஒன்றும் இல்லாமல் மாற்றிடுவான். அடுத்தால கெனிதாங்கிற இடத்துல ஒரு பெரிய ஆம்புஷன் நடத்திருக்கு இஸ்ரேலு. இது லெபனானுடைய போராளிகள் ஹிஸ்புல்லா, அது மாதிரி கபூர் சுபா அங்கே இன்னொரு இதை கடைபிடிக்கிறார்கள். அது எனக்கு ஒரு டாக்டிஸாக தான் தெரியுது. அடிக்கடி அதை படிக்கும்போது ஒரே சைரன் சவுண்டு. அடுத்தால இந்த செட்டில்மெண்ட் இருக்கு பாருங்க, காசா என்கிளேவ் சுற்றி உள்ள செட்டில்மெண்ட்டு, அங்கே அறிவிச்சுட்டாங்க, நீங்கள் எல்லாம் எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அஸ்தோதில் உள்ள பகுதிகளுக்கு நெத்தன்யாகு கவர்மெண்டோடைய பெருநாள் பரிசு என்னவென்று சொன்னால், உங்களுக்கு இனிமேல் எலக்ட்ரிசிட்டியை பெர்மனண்டாக தர முடியாது. ஏன்னா எதிரி கிலோடையும் வாரான் மேலோடையும் வாரான். அதனால் அந்த தாக்குதலுக்கு பிறகு நீங்கள் எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இஸ்ரேல் இருக்க மக்கள்லாம் பதுங்கு குழியில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், ஹாஸ்டேஜஸ் சாவ கற்றுக்கொள்ளுங்கள். இதெல்லாம் தான் அவன் இப்போ கொடுக்குற மெசேஜ். அடுத்தால ஹவுத்தீஸை யூஎஸும் யூகேயும் 2-3 இடத்துல தாக்கி அந்த ஹுதைதாவை திரும்ப திரும்ப போட்டு தாக்கிட்டு இருக்கான்னா அவன் தொடச்சி சுத்தமாக வச்சிருக்கான், கேஷுவாலிட்டி எதுவுமே கிடையாது அதுக்கு. ஆனால் யூ மெம்பர்ஷிப்புகள் இப்போ என்ன செய்யிருக்காங்கன்னா, எங்களுக்கு வீரம் வந்துட்டு ரெட் சீல நாங்கள் நிறைய கப்பலை அனுப்ப போகிறோம்னு ஹவுத்தீஸுக்கு நிறைய தீனி காத்திருக்கிறது என கருதுகிறோம். அடுத்தால ஈராக்கில் பல டெவலப்மெண்ட். ஈராக் வந்து இந்த இலியாஸை எலியட் போர்ட்டை தாக்கிட்டு இருக்கு, ஹைஃபாவை தாக்கிட்டு இருக்கு, காசா என்கிளேவ்லையும் இதை அனுப்பிட்டு இருக்கு. அங்கேயும் ஒரு நல்ல டெவலப்மெண்ட். பஷீருல் ஆசாத் இருக்கு பாருங்க, ஐஎஸ்ஐஎலுடைய பெரிய டார்கெட்னு சொன்னாங்க. அவர் வெளியில வந்து இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸை பலப்படுத்தினதே இஸ்ரேல் தான் ஒரு பெரிய அறிக்கை விட்டுருக்கார். அடுத்தால நம்ம ஈராக் வந்து அஸ்தோத் போர்ட்டையும் தாக்கி இருக்கிறது என்று மிகப்பெரிய ஒரு செய்தி. இப்படி ஹமாஸு ரொம்ப நல்ல திட்டம் போட்டு அருமையாக டெவலப் ஆகிட்டே இருக்கிறாங்க. சகோதரர்களே, இந்த ஜெருசலத்தை தலைமையாக வைத்து நாம் பாலஸ்தீனை முழுமையாக ஆள வேண்டுங்கிறத இப்போ ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்டுன்னு மாற்றிருக்காங்க. இது இமாம் ஹசனுல் பன்னா அவர்களுடைய காலத்தில் இவர்கள் எடுத்த முடிவு. அது அதனுடைய தாய்க்கழகம் இன்று எகிப்தில் ஒரு மாதிரியாக ஆக்கப்பட்டு விட்டது. ஆனால் ஷேக் அகமது யாசின் போன்றவர்கள் இதை நாம் கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்திருந்தார்கள். அதுதான் அவங்களுடைய இறுதி லட்சியம். இதனால தான் இதற்காக போராடுபவர்கள் எல்லாரையும் தீவிரவாதின்னு சொல்ல ஆரம்பிச்சானுவான். தீவிரவாதி தீவிரவாதின்னு சொன்னால் ஏன்னா இவனை மொத்த பாலஸ்தீனே ஆள ஆரம்பிக்கிறான். இந்த ஷேக் அகமது யாசினோடு சிறையில் இருந்தவர் தான் இன்றைக்கு இருக்கின்ற மாவீரன் காசா பகுதியின் அல்லது பாலஸ்தீனா பகுதியின் அல் அக்ஸா பகுதியின் தங்கச்சிங்கம் யஹ்யா சின்வார். அவர் யார், எப்படிப்பட்டவருங்கிறத அவருக்கு அடைமொழியே என்ன, அகதிகள் முகாமில் அகதிகள் பெற்றோர்களுக்கு பிறந்தவர். ஆகவே இந்த திட்டத்தை இவர்கள் அண்மையில் டெஹ்ரானில் நடந்த கூட்டுக்குழுவில் பேசினார்கள். ஆனால் நேற்று அதை டிமாண்டாவே வைத்து விட்டார்கள். அதுக்கு என்ன வேற ஒரு பொருளில் என்ன அர்த்தம்னா, எனக்கு தெரிஞ்சு சீஸ்ஃபயர் வேண்டான்னு அர்த்தம். போர் நிறுத்தம் வேண்டாண்டா போடா. இப்போ 700 ட்ரக்ஸ் வந்துட்டு அதுக்கப்புறம் உனக்கிட்ட என்னது போர் நிறுத்தம், நீ ஓடி ஓடி போய்கிட்டே இருக்க. நெதன்யாகுவோட கடைசி காலம் எழுதப்படுகிறது. இது இத்தனையும் இருக்கும்போது அவர்கள் போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொள்வார்கள் என்று இல்லை. அதனால் இந்த பென்கருடைய கத்தல், பின்னி கேன்ஸோட கத்தல் எல்லாமே அவுட்டு. இனி இந்த ஜோர்டான் போராளிகள் இவங்க எல்லாருமா சேர்ந்து என்ன செய்கிறார்கள், இஸ்ரேல் இன்னும் எத்தனை வருடங்களுக்கு அல்லது மாதங்களுக்கு அல்லது நாட்களுக்கு இருக்கும் என்பதை இணைந்திருங்கள், உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.